ஹாய் ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு ரெண்டு பெட்ரூம் தனி வீடு பார்க்க வந்திருக்கோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தோம், நார்த் ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்குது. இது கார் பார்க்கிங். வெளியிலேயே ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் பக்கத்தில் ஒரு common toilet, Indian three phase E B கனெக்ஷனோட ready to மூவ்ல ரெடியாக இருக்குது. மெயின் டோர் டீ குட்டில் இருக்குது, சேஃப்டி கேட்டோடு கொடுத்துருக்காங்க. சீலிங் எல்லாம் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது லிவிங் ஹாலு. ஸோ லிவிங் ஹாலில் டிவி யூனிட்டு, பூஜை யூனிட்டு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லேண்டுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட்டு. இது கிச்சன், கிச்சன் மாடலர் கிச்சனாக இருக்குது. ஃபுல்லாகவே கபோர்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒர்க்கு. கிச்சன் பேக் சைடில் உங்களுக்கு சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். பெட்ரூம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு அட்டாச்சு வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா உங்களுக்கு சென்னையில் கோவூர் மாதா காலேஜ் பக்கத்தில், அதாவது மாதா மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா eighty five lakhs negotiable. Thank you.